இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அருமையான கடாய் பன்னீர் தான் இது. ஹோட்டல் ஸ்டைலில் இது செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இதில் இப்போது தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி நான் வந்து அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இதில் இப்போ இதில் கடாய் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. கடாய் மசாலா வந்து நான் வந்து இது என்ன இதில் இது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியா, மிளகு, மிளகா வெத்தல். தனியா எந்த அளவு போட்டிருக்கோமோ அதே அளவு தான் மிளகும் சேர்க்கணும். அப்போ தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை வந்து மூணுத்தையும் நல்லா பல்ஸில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அந்த பொடி தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. கடாய் பன்னீர் வந்து எப்போவுமே நம்ம வெறும் மிளகாத்தூள் போட்டு செய்யாமல் இந்த கடாய் மசாலா போட்டு செஞ்சால் தான் ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.